Hi viewers, welcome to Kanagaraj Real Estate. நான் உங்கள் கனகராஜ் பேசுகிறேங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ வந்து நோட்டிஃபிகேஷன் வந்துட்டு இருக்குங்க. இன்றைக்கி ரெண்டே முக்கால் ஏக்கருங்க பல்லடம் உடுமலை ரோடு பெரியவெட்டி ஏரியாவில் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அருமையான செம்மண் பூமிங்க. வடக்கு பார்த்துருக்குதுங்க. பிஏபி வாய்க்கால் ஒட்டி இருக்குதுங்க. பிஏபி பாசனம் இருக்குதுங்க. பல்லடம் உடுமலை மெயின் ரோட்லேருந்து மூணு கிலோமீட்டரில் தார் ரோடு பேஸில் இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குதுங்க. நல்லா அருமையான செம்மண்ணுங்க. வடக்கு பார்த்துருக்குங்க ரோடு பேஸுங்க. மெயின் ரோடு வருங்க. உங்கள் தாராபுரம் போகிற மெயின் ரோட்லேருந்து சும்மா ஒரு இரநூறு அடி ஒரு முந்நூறு அடி தான் வரணுங்க. உள்ள பஸ் ஸ்டாப்புங்க தெரியுதுங்களா? லாரி போகுதுங்களே, இது தாராபுரம் மெயின் ரோடுங்க. அந்த மெயின் ரோட்லேருந்து உங்களுக்கு ஒரு இரநூறு முந்நூறு அடி வந்துச்சுன்னா இந்த லேண்டு வந்துடுதுங்க. ரெண்டு ஏக்கர் எழுபது சென்ட்டுக்கு மொத்தமாங்க. இந்த டிரான்ஸ்ஃபார்மர் வந்து எடுத்து கொடுத்துருவாங்க. இதுக்கு எஸ்டிமேஷன் போட்டாங்க. இந்த டிரான்ஸ்ஃபார்மர்லாம் எடுத்து கொடுத்துருவாங்க. நீங்கள் இந்த டிரான்ஸ்ஃபார்மர் எடுத்ததுக்கப்புறமே வேணாலும் பண்ணிக்கலாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. மெயின் ரோட்லேருந்து ரெண்டாவது பூமிங்க. பா இந்த இந்த லேண்ட் ஒட்டி பூரா கோயம்புத்தூர்கார் திருப்பூர்காரர் பூரா இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு வாங்கி எல்லாம் ஃபென்சிங் ஃபென்ஸ் பண்ணி விட்டுருக்குறாங்க. மெயின் ரோட்லேருந்து ரெண்டாவது பூமிங்க. இந்த இதாக இருக்குதுங்க. இதை எடுத்தும் கொடுத்துருவாங்க டிரான்ஸ்ஃபார்மர். இந்த பூமியோட பேக் சைடு ஃபுல்லாமே ஃபென்சிங் பண்ணியிருக்கிறாங்க. சைடில் ஒரு பாதி ஃபென்சிங் பண்ணியிருக்கிறாங்க. அருமையான பூமிங்க. பக்கத்துலேயே தோப்பெல்லாம் இருக்குதுங்க. விவசாயமெல்லாம் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. பஸ் ஸ்டாப்பு எல்லாமே ரொம்ப பக்கத்துலேயே வந்துடுதுங்க. ஊரும் ஒரு பெரிய ஜங்ஷனும் பக்கத்துலேயே வந்துடுதுங்க. இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா ஏக்கர் நாற்பத்தஞ்சு லட்ச ரூபா சொல்கிறாங்க. பேசிக்கலாங்க. நீங்கள் ஐடியா இருந்தால் என் நம்பருக்கு கால் பண்ணிட்டு வாங்க, பார்த்துடலாங்க. என் நம்பர் நோட் பண்ணிக்கோங்க, தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு இரநூத்தி அறுபது ஐம்பத்தொம்போது அறுபத்தி மூணுங்க. இந்த ப்ராப்பர்ட்டி பிரித்து வேணாலும் வாங்கிக்கலாங்க. பிரித்து வேணாலும் ஒரு ஏக்கர் ஒன்றரை ஏக்கர் வேணாலும் கொடுப்பாங்க. நீங்கள் ஐடியா இருந்தால் கால் பண்ணுங்க, பார்க்கலாங்க. நன்றி, வணக்கம்.